அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா அஹ்மது இப்னு கஸ்ரவியா அவங்கள பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அவங்க எந்த அளவுக்கு வணக்கத்துல ஈடுபட்டாங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் மேல பிரியம் வைத்து வணக்கத்துல ஈடுபட்டு இருந்தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கான முதல் சம்பவம் வந்து, அவங்க ஒரு நாள் வாகனத்துல போய்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக வாகனத்துல போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து அவங்களுடைய வாகனத்தை மறைச்சி அவங்க கேக்குறாங்க, எங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அஹ்மது இப்னு கஸ்ரவியா அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி என்னுடைய நண்பரை நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க வந்து சொல்றாங்க, அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, அவங்க வந்து என்னை பார்க்க வந்தா என்னை பார்க்க வந்ததுக்கான பலன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். இதுவே நான் அவங்கள பார்க்க போனா அவங்கள பார்க்க போன பலன் எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த பலனை வாங்குறதுக்காக, பெறுவதற்காக நான் அங்க போறேன், அவங்கள பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன, இந்த சம்பவத்துல இருந்து என்ன புரியுது அப்படின்னாக்கா, ஒருத்தரை வந்து நம்ம பார்க்க போகணும், பார்க்க போகாம இருக்கக்கூடாது. அப்படி போனாக்கா நமக்கு எந்த நன்மையும் கிடைக்காம இருக்காதுன்னு கிடையாது. நம்ம பார்க்க போனாக்கா அதனுடைய நன்மை கண்டிப்பா நமக்கு கிடைச்சே தீரும். இன்னொரு நாள் வந்து ஒரு அழுக்கடைஞ்ச ட்ரெஸ், அஹ்மது இப்னு கஸ்ரவி அவங்க வந்து ரொம்ப அழுக்கடைஞ்ச ட்ரெஸ், கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட சூஃபிகள், அதாவது ரொம்ப வணக்கத்துல ஈடுபடுற ஒரு சூஃபிகள் வாழ்ற தவசாலைக்கு போறாங்க. தவசாலைக்கு போயிட்டு வணக்கத்துல ஈடுபடுறாங்க. அங்க ரொம்ப அவங்களே வணக்கத்துல ஈடுபடுவாங்க. இதுல அவங்க போயிட்டு ரொம்ப வணக்கத்துல ஈடுபடுறாங்க, ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸோட போயிட்டு. உடனே அங்க இருந்த சூஃபிகள்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. எப்படின்னா, யாரா இவங்க திடீர்னு வந்தாங்க, அதுவும் அழுக்கு ட்ரெஸ்ஸோட வர்றாங்க, வந்து இப்படி வணக்கத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல சந்தேகப்பட்டு அவங்க ஆசிரியர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்து அஹ்மது இப்னு கஸ்ரவியா வந்து ஒழு செய்யறதுக்காக வாடிய கிணத்துக்குள்ள போட்டாங்க. வாடி அருந்து கிணத்துல விழுந்துருச்சு. அப்போ அங்க இருந்த சூஃபிகள் அதை பார்த்த உடனே ரொம்ப கோவப்படுறாங்க. ரொம்ப கோபப்பட்டு ஆசிரியர்கிட்ட சொல்றாங்க. அஹ்மது இப்னு கஸ்ரவியா வந்து அவங்களோட ஆசிரியர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, கோவப்படாதீங்க, நான் சொல்றத பொறுமையா கேளுங்க, நீங்க ஃபாத்திஹா சூராவை ஓதுங்க, அந்த வாளி தன்னால மேல வரும் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், வாளி தன்னால மேல வருமா ஃபாத்திஹா சூரா ஓதுனா அப்படின்னு சொல்றாங்க. இதை கண்ட ஆசிரியர் அதை கேட்ட உடனேவே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்னடா இது, ஃபாத்திஹா சூரா ஓதுனா அந்த கணத்துக்குள்ள விழுந்த வாளி எப்படி மேல வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. இவங்க அஹ்மது இப்னு கஸ்ரவியா அதுக்கு சொல்றாங்க, இல்ல நடக்கும், நீங்க வந்து செஞ்சு பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க, அப்படி இல்லைன்னா எனக்காக வந்து அனுமதி கொடுங்க, நானாச்சும் ஓதுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அவங்களும் அனுமதி கொடுத்துடுறாங்க. அஹ்மத் இப்னு கஸ்ரவி அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ஃபாத்திகா சூரா ஓதுறாங்க. அந்த வாயு மேல வருது. சுபஹானல்லாஹ். அப்ப அங்க உள்ள எல்லாருமே பார்த்து ரொம்ப திடுக்குறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. உடனே இவங்க போயிட்டு நீங்க யாரு, இப்பேற்பட்டவங்களா இருக்கீங்களே, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அஹ்மத் இப்னு கஸ்ரவி அவங்க வந்து அவங்கள வெளிக்காட்டிக்கல. வெளிக்காட்டிக்காம அவங்க ஆசிரியர்கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உங்க தவசாலைக்கு ஒரு வழிபோக்கர் வந்து தங்குனாக்கா நீங்க அவங்கள வந்து இழிவுபடுத்தாதீங்க, இழிவுபடுத்துற மாதிரி பேசாதீங்க, இழிவுபடுத்துற மாதிரி நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மாணவர்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாராவது நம்ம வழிபோக்கர்லாம் வந்தாக்கா நம்ம வந்து அவமானப்படுத்துவோம், அந்த மாதிரிலாம் பண்ணாம அவங்கள வந்து மரியாதையா பேசணும். இழிவுபடுத்தாம பேசலாம்னாலும் பரவாயில்ல, மரியாதைப்படுத்தி பேசலனாலும் பரவாயில்ல, இழிவுபடுத்தாம பேசணும். இன்னொரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு அவங்க வந்து அஹ்மத் இப்னு கஸ்ரவியா வந்து அவங்க வீட்டுல வணக்கத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. குர்ஆன் ஓதிக்கிட்டு இந்த மாதிரி வணக்கத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு திருடன் அவங்க வீட்டுக்கு வரான். அதை வந்து அஹ்மத் இப்னு கஸ்ரவியா அவங்க வந்து பாத்துடுறாங்க. பார்த்த உடனேமே திருடன்ட்ட வந்து அவங்க சொல்றாங்க, நீ திருடாத, என் வீட்டுக்கு வந்தவங்கள நான் வெறுங்கையோட அனுப்ப மாட்டேன், நீ இன்னைக்கு ஃபுல்லா என்னோட வணக்கத்துல ஈடுபடு, நான் வந்து என் வீட்டுக்கு வந்தவங்கள நான் வெறுங்கையோட அனுப்ப மாட்டேன், நீ இன்னைக்கு ஃபுல்லா என்னோட சேர்ந்து வணக்கத்துல ஈடுபடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவனும் சேர்ந்து அன்னைக்கு ஃபுல்லா வணக்கத்துல ஈடுபடுறான். அன்னைக்கு சாயங்காலம் முடிஞ்சதுக்கு, அன்னைக்கு சாயங்காலம் ஆனதுக்கு அப்புறம் அஹ்மத் இப்னு கஸ்ரவி அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் வருது. 1000 பொற்காசுகள் வந்தோடனே அதை அப்படியே தூக்கி அந்த திருடன்ட்ட கொடுத்துட்டாங்க. அந்த திருடன் வந்து அழுகுறான், ஆனந்த கண்ணீர் வடிக்கிறான். ஏன்னா அவன் அவங்க வீட்டுக்கு திருட போயிருக்கான். திருட போன அவனுக்கே 1000 பொற்காசுகளை கொடுத்தா யாருக்கு அழுக வராம இருக்கும்? அழுகுறான். அழுதுட்டு அவங்கள்ட்ட சொல்லிடுறான், இந்த மாதிரி என்னை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி நான் தெரியாம திருட வந்துட்டேன், இனிமே நான் திருட மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்க வீட்டுக்கே நான் திருட வந்தும் நீங்க அதை பார்த்துமே கூட நீங்க வந்து எனக்கு இந்த எதுவுமே பண்ணாம விட்டுட்டீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வணக்கத்துல எனக்கு வந்து நீங்க நல்ல அமல்களை சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாம எனக்கு வந்து அந்த 1000 பொற்காசுகளை கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு நாள் வந்து அவங்க வந்து எப்படின்னா, ஒரு ரமலான் மாசத்துல அவங்க வந்து ஒரு செல்வந்தரை கூட்டிட்டு வந்து அவங்க வந்து சாப்பாடு போடுறதுக்காக செல்வந்தரை கூட்டிட்டு வந்து சாப்பாடு போடுறாங்க. காய்ந்த ரொட்டியை வந்து போடுறாங்க. இவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து யோசிக்கிறாங்க, அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப வறுமையில இருக்காங்க, நம்ம வந்து ஏதாச்சும் செய்யணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில திருகங்களை வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்துடுறாங்க. அதுக்கு அஹ்மத் இப்னு கஸ்ரவி அவங்க சொல்றாங்க, எனக்கு இது வேணாம், ஏன்னா நீங்க எத்தனை ஈருலகத்துல உள்ள செல்வத்தை கொடுத்தாலும் எனக்கு இருக்கிற வறுமைக்கு அது பஹரா ஈடாகாது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இருக்கிற வறுமைக்கும் நீங்க கொடுக்காத இதுக்கு மேல கொடுத்தாலும் சரி, ஈருலக செல்வத்தை கொடுத்தாலும் சரி, என்னுடைய வறுமைக்கு இது என்னைக்குமே ஈடாகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பளிப்பு அவங்ககிட்டே திரும்ப கொடுத்துடுறாங்க. அவங்க வந்து எப்படின்னா வந்து அவங்க 70 பேருக்கு ஒரு கடனாளி ஆயிடுறாங்க. அவங்க வந்து ஏழை எளியவர்களுக்கு அப்புறம் பக்கீரர்களுக்கெல்லாம் வந்து அவங்க அறம் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு நல்ல விஷயத்த கத்து கொடுத்து இந்த மாதிரி நிறைய செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த 70 பேருக்கு அவங்க ஒரு கடனாளி ஆயிட்டாங்க. அவங்க வந்து மரண படுக்கையில இருக்காங்க. மரண படுக்கையில இருக்கும்போது 70 பேருக்கு கடனாளியா இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப நினைச்சு கஷ்டப்பட்டாங்க. அவங்க இறைவன்கிட்ட சொல்றாங்க, இறைவனே என்ன ஒண்ணு உன் முன்னாடி ஒரு கடனாளியா நிக்க வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க வந்து அழுது புலம்புறாங்க, என்ன உன் முன்னாடி கடனாளியா நிக்க வச்சிடாத, எப்படியாச்சும் இந்த கடனை அடைக்க எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு மரண படுக்கையில இருக்கும்போது அவங்க இறைவனை நினைச்சு அழுகுறாங்க. அந்த கடன்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே இறைவன் வந்து ஒரு செல்வந்தர் மூலியமா அவங்களுக்கு வந்து கடனை வந்து எல்லா கடனையும் அடைச்சிடுறாங்க. அடைச்சதுக்கு அப்புறம் அவங்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்ஷா அல்லாஹ் அஹ்மத் இப்னு கஸ்ரவியா அவங்களை போன்று அல்லாஹ் மீது அதிக அதிகமாக ஹுப்பு வைத்து ரசூலுல்லாஹ் பின்பற்றிய வழியை நாமும் பின்பற்றி சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நாம் அனைவரும் ஒன்று கூடுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.